ஏதோ மத்தியில இருக்கின்ற ஆட்சியாளர் வந்து வெளியிட்டால் வெளியிட்டால்தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு புகழ் கிடைக்கும் என்ற தோரையிலே பேசியிருக்கின்றார் அது சிறுபள்ளித்தனமானது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதலமைச்சராக பணியாற்றினார் ஆக வரலாறு தெரியாமல் இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுவது நிந்தையாக இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான் இப்போ இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பிறந்திருக்கிறார் என்றுதான் எனக்கு கிடைத்த தகவல் இவர் பிறப்பதற்கு முன்பாகவே பொன்மலைச்சம்பள் புரட்சித்தலைவர் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றி நாட்டு மக்களிடத்திலேயே நன்மதிப்பை பெற்றவர் கணக்கென்று ஒரு முத்திரையை பைத்தவர் கொடுத்து கொடுத்து சிவந்த கருத்துக்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் எம்ஜிஆர் அந்த அளவுக்கு பெயர் பெற்றவர் புகழ் பெற்றவர் பாரத ரத்னா விருதை பெற்றவர் இப்படி மக்கள் இடத்திலே மிகுந்த செல்வாக்கு பெற்ற புகழ்பெற்ற தலைவர் தான் எங்களுடைய தலைவர் பொன்மலைச் சம்பளம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த வரலாறு கூட தெரியாம நீங்க பிறப்பதற்கு முன்பாகவே ஆட்சியில் அமர்ந்த தலைவர் என்னுடைய தலைவர் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு அது மட்டுமல்ல உங்களுடைய தலைவர்களும் அப்பொழுது எந்த பதவியிலும் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்திருக்கிறேன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெளியேற்றிய பொழுது புதிய கட்சி அண்ணா திமுக கட்சி துவங்கி மக்கள் செல்வாக்கு பெற்று முதலமைச்சரானார் மூன்று முறை முதலமைச்சரானார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உங்களுடைய கட்சி தலைவரை போல அல்ல பாரத ஜனதா பாரத ஜனதா கட்சி என்ற அடையாளத்தை வைத்துத்தான் உங்களுடைய கட்சி எல்லாம் வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க அது மறந்து விட வேண்டாம் ஆகவே மற்ற கட்சியுடைய அடையாளத்தை வைத்து வெற்றி பெற்று மத்தியிலே ஆளுகின்றவர்கள் எங்களுடைய தலைவருக்கு புகழ் சேர்க்கின்ற அவசியம் இல்லை இன்னும் சொல்ல காஷ்மீர்ல யாரும் தெரியாது ஜார்க்கண்ட்ல யாரும் தெரியாது இவருக்கு வரலாறு தெரியல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டத்தை இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலத்தில் கடைபிடிச்சிருக்காங்க அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி மக்கள் செல்வாக்கு பெற்ற புகழ்வாய்ந்த தலைவர் பொன்மணி சம்பளம் புரட்சித்தலைவர் என்பதை நேரத்தில் நினைவு கடைப்பிடிக்கின்றது அது மட்டும் அண்ணா திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி மோசமான ஆட்சி சொல்லியிருக்காரு ஏன் திமுக ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டிட்டியா அப்பெல்லாம் தெரியலையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எங்களோட கூட்டணி அமைச்சு தான் போட்டிட்ட சொந்த தொகுதியை தோத்து போயிட்டீங்களா அதோடு அதிமுக கூட்டணி இருக்கிற போது மேலவையில் பல்வேறு மசோதா மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது அதை அண்ணா திமுக தேவை அப்பொழுது திமுக நல்லா இருந்தது இப்பொழுது இவருடைய உறவை முறிக்கின்ற பொழுது திமுக கெட்டதா தெரியுது இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரட்டை வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நினைவை கூட கடைப்பிட்டுக்கின்றேன் அது மட்டும் இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலம் ஆட்சி வருவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் கடன் இருந்தது அதோட நான் முதலமைச்சர் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடந்தது கொரோனா காலம் ஒரு வருஷம் வருமானமே இல்லை அப்பொழுது கூட நிறைய திட்டங்களை நிறைவேற்றணும் விலைவாசி வீரல வரிகள் போடல கொரோனா காலத்துக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணோம் அவை இப்படிப்பட்ட ஒரு திறமையான ஆட்சி கொடுத்தோம் ஆனால் பாரதிய ஜனதா ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் வருகின்ற பொழுது ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி தான் கடன் இருந்தது இன்றைக்கு நூத்தி அறுபத்தி எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது இந்திய நாடு அப்படி என்றால்

அதோட இங்க இருக்கிற பாரத ஜனதா கட்சி தலைவர் பொறுப்பேற்றதுலேருந்து இதுவரை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசிடம் வந்து எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாரா எதையுமே கொண்டாடுறேன் ஒரு பொய் திட்டமோடு கொண்டாறல தேர்தல் நேரத்தில் பிரச்சாதத்தில் சொன்னார் கோயம்புத்தூர்ல பாரத ஜனதா மதியில ஆட்சி அமைந்த உடனே ஐநூறு நாள்ல நூறு திட்டத்தை கொண்டாடுறாரு எத்தனை திட்டத்தை கொண்டாந்துருக்கிறாரு பூரா பொய் பேச பூரா பொய் நீக்கி மை கிடச்சா போதும் எந்த அளவுக்கு பொய் பேசணுமோ அந்த அளவுக்கு பொய் பேசுகிற ஒரு ஊர் தான் இன்னைக்கு பாரத ஜனத கட்சியுடைய தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றோம் பத்தாண்டு காலத்தில் தமிழகம் வளர்ச்சி பெற்று கல்வியிலே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திக்கின்றது இந்தியாவிலேயே ரெண்டாயிரத்தி முப்பதிலே உயர்கல்வி அடைவெளி இலக்கிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம் மருத்துவத்துறை சாதனை கல்வியிலே சாதனை இன்றைக்கு அவருடைய மத்திய அமைச்சரே நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு இந்தியாவிலேயே தார் சாலை அதிகம் நீளம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு என்று அண்ணா திமுக ஆட்சி சொல்லியிருக்காரு இப்படி துறை துறை வாரியாக சாதனை படித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதோட பல்வேறு துறைகளில் அண்ணா திமுக ஆட்சி தேசிய விருதுகளை பெற்றுக்கிறோம் இன்னைக்கு உள்ளாட்சி மட்டும் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றுக்கிறோம் சமூக துறையில விருது போக்குவரத்து விருது மின்சாரத்துறையில விருது சமூக துறையில விருது இப்படி பல துறையில தேசிய விருதுகளை பெற்று திறம்பட ஆட்சி செய்த அரசாங்க நற்பெயரை பெற்ற அரசாங்க அண்ணா திமுக அரசாங்கம் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் இன்னைக்கு காலடி பூங்கா நீ பூட்டி கிடக்குது இன்னும் திறக்கல பலமுறை சொன்ன இதை நிறைவேற்றல அத்திக்கட அவனாட்சி திட்டம் அண்ணா திமுக ஆட்சி தான் மத்திய அரசு நிதி கிடையாது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய நிதி இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானும் அடிக்கல் நாட்டும் போது கூட பிரைம் மினிஸ்டர் இன்ன வரைக்கும் அந்த திட்டம் தோங்கல இதுக்கு ஏதாவது வழி சொன்னா இதுவும் கிடையாது இது மத்திய அரசாங்க திட்டம் தானே நீ மாநில இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த தலைவர்கள் மத்தியிலே சொல்லி அதை வேகமாக விரைவாக அந்த பணியை முடிச்சு அதை நிறைவேற்றிக்கலாமே இதே அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் மத்திய அரசு இருந்து பதினோரு மருத்துவக் கல்லூரி பெற்ற அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட கொண்டு வரதுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சா அதை நாங்கள் நிறைவேற்றினோம் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துக்களை இருக்கும் நம்ம நாமக்கல்ல நான் இருக்கும்போது ஒரே ஆண்டுல கட்டி முடிச்சு நான் ஒரு பகுதி திறந்தேன் இது அண்ணா திமுக சாதனை வேணும்னா திட்டமிட்டு அண்ணா திமுக குறை சொல்ல விட்டுவிட விட்டு இதெல்லாம் அவளுக்கு தெரியும் என்ன கேட்ட எனக்கு எப்படி தெரியும் யார் உத்தரவு போட்டா யார் வந்து பேசுறாங்க என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் அறிவார் அது வெளித்தடை வெளிப்படை தன்மையாக இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு வெளிப்படையை தெரிவிச்சிட்டார் இவர்கள் நாடகம் ஆடுறாங்க திமுக நாடகம் ஆடுறாங்க அந்த நாடகத்தை வெளியில கொண்டு வந்தது திரைப்பட நடிகர் அவருக்கு நன்றி சொல்லலாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இன்னைக்கு வெளியில பார்த்தா எதிரி மாதிரி இருக்கு தோற்றம் அளிக்கிறாங்க திமுகவும் பாரதிய எதிரி மாதிரி தோற்றம் அதனால உள்ள உற வச்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீது மூன்று முறை மேத காலகட்ட போய்

இதே நிலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலோட இருபத்தி இரண்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் அண்ணா இருபத்தி ரெண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் அண்ணா திமுக போட்டியிட்டது ஒரு இடத்துல அண்ணா திமுக நாடாளுமன்றத்தில் வென்றது ஆனா ஒன்பது இடத்துல சட்டமன்ற இடைத்தேர்தல் நாங்க வென்றோம் அதை நீங்க பாத்தீங்க நிலக்கோட்டையில உதாரணத்துக்கு திண்டுக்கல்ல நாடாளுமன்ற போட்டியிடறாரு நிலக்கோட்டையில திமுக வேட்பாளர் போட்டியிடாரு எம்எல்ஏல அது நிலக்கோட்டையில அண்ணா திமுக வெற்றி பெறுது இருபத்தி மூணாயிரம் ஓட்டுல சுமார் அதுலயே நாடாளுமன்றத்துக்கு போகும்போது அவர் கூடுதலான வாக்கு வாங்கியிருக்கார் திமுக வேட்பாளர் ஆக தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் நாடாளுமன்றத்திலிருந்து ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க இதே நிலைக்கு பாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரே வருடம் தான் நாங்க வெற்றி பெற்றோம் இதே கூட்டணி பிறகு தேமுதுகே கூட்டணியில் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமிட்ட பொறுத்தேழுபோது நாங்க எழுபத்தஞ்சி இடத்துல வெற்றி பெற்றோம் அண்ணா திமுக தமிழகத்துல ஆள வேண்டும் என்பதற்காக எழுபத்தஞ்சு இடங்கள் கூட்டணி கொடுத்தாங்க அதே மத்தியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆட்சி வருடன் சொல்லி அப்பொருந்தது அப்போ வருடம் தானே கொடுத்தாங்க அப்போ மக்கள் யாருடைய ஆட்சி விரும்புவாங்கன்னு

தொடர முடியும் என்ற நிலையில அவர்கள் தெரிவித்திருக்கலாம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் அந்த அடிப்படையில அந்த கருத்தை அவர் தெரிவிச்சிருந்தவர்கள் வந்து இன்னும் முழுமையா வரவே இல்லை இது கூட்டணி அமையுமா அமையாது என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தை முடிவு செய்ய முடியும் இதெல்லாம் நம்முடைய ஜனாதிபதி தான் கேட்க முடியும்

எங்களுடைய ஆட்சியில் அப்படியெல்லாம் நேர்மையாளிகள் வரக்கூடிய நேர்மையான ஆட்சி நேர்மையான அதிகாரிகளுக்கு எப்பொழுது நான் கொடுத்துட்டு இருக்கோம் ஆனால் விடியா திமுக ஆட்சி பிறகு தினந்தோறும் பத்திரிகையில் பார்த்தா டிரான்ஸ்பர் தான் ஐபிஎஸ் ஐஏஎஸ் பந்தாடிட்டு இருக்காங்க இன்றைக்கி பிளே கிரவுண்டில் இப்படி பந்த விளையாடுறாங்களோ அது மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை நிரந்தரமாக எந்த பணியிலும் பணி செய்யவில்லை வரல இந்த இந்த அதிகாரி தான் இந்த பதவியில் நிலைத்திருப்பாரு என்று நிலையிலாவ சொல்ல இருக்குது அவ்வப்போது தொடர்ந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகளை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள் என்ன காரணம் தெரியல அதே நல்ல திறம்பட அதிகாரிகளை அவர் ஒரு துறைக்கு நியமிக்கப்பட்டால் இந்த ஆட்சியில் போடுகிற திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரும் ஆனால் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத அரசாங்கம் தான் இன்றை வெளியே திரும்பி என்ன ஏற்கனவே நான் ஜாதி வாரி கணக்கு தான் உத்தரவு போட்டுமே என்ன கணக்குன்னு நாங்க தாங்க உத்தரவு போட்டோம் நாங்க தாங்க ஜீவோ போட்டோம் போய் சொல்லுங்க உங்க டிவி மூலமா நீங்க மறைக்காதீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிரிக்கப்பட்டு ஜீவோ போடப்பட்டு அதுக்கு தனி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிமன்றத்தை நீதிபதி தலைமையிலே குழு அமைக்கப்பட்டு பணியெல்லாம் தோங்குச்சு ஆட்சி மாற்றம் வந்த பிறகு திரு ஸ்டாலின் அதை கைவிட்டுட்டார் அனைத்து முருகன் மாநாடு நடந்து இப்பொழுதாவது கூட்டணி அது வரைக்கும் பரவாயில்ல இது வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர சொல்லோ அதை சரி என்று என்றுதான் தலையாட்டி கொண்டிருந்தார்கள் இப்பொழுதுதான் கொஞ்சம் மக்களுடைய சிந்தனை மக்கள் மீது அக்கறை கொண்டு இப்படிப்பட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அதிமுக ஜாதிக்கும் மத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி எல்லா மத்தியும் சமமாகத்தான் கருது எல்லா ஜாதியும் சமமாகத்தான் கருது இதுதான் என்னுடைய நிலைப்பாடு

அதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு தலைகால் பொய்யாம இல்ல ஒரு இருந்து ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொருட்கள் மாநில இருந்து வந்தோம் எம்எல்ஏ எம்பி அப்புறம் அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சராக வந்தோம் கட்சிக்கு பொதுச்சியாளர் எடுத்தோட வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் உழைத்த பிறகுதான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அதனால ஒவ்வொரு பதிலும் என்னென்ன பிரச்சனை நன்றாக தெரியும் கட்சியிலும் சரி மக்களிடத்திலும் சரி ஆனால் அவள் இதுவரைக்கும் எந்த அரசு பதிலும் வரல எங்க வந்திருக்காரு மக்களை பத்தியே தெரியாத ஒரு தலைவர் அவருக்கு ஒரே நாக்குதான் ஒண்ணுமே கிடையாது சொல்லுங்க விளையாட்டா சொல்லல என்ன செஞ்சிருக்காரு அவர் இந்த மாநில பாரதிய ஜனதா மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்கார் என்ன நிதி கொண்டு வந்திருக்காரு இன்னைக்கு புயல் அடிச்சது வெள்ளம் வந்தது நிவாரணம் வாங்கி தர முடியல என்ன செஞ்சார் தமிழகத்திற்காக இன்னைக்கு கூட இன்னைக்கு இந்த மாநில அரசாங்கம் சரி இன்னைக்கு நாங்கள் எதிர்க்கட்சி இருந்தாலும் மாநில உரிமைக்கு பாதிக்கப்படுகிற போது குரல் கொடுக்கிறோம் எதுவுமே இல்லையே தன்னை முன்னிலைப்படுத்தி தான் பேசிட்டு இருக்காரு அவருடைய எண்ணம் தன்னை முன்னிலைப்படுத்தி விளம்பரப்படுத்தி வர வேண்டும் என்றதான் என்னமா என்னுடைய மக்களை தமிழ்நாட்டுடைய வாக்கு தேவை ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் புறக்கணிக்கப்படுறாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை தர முடியல மெட்ரோ ரயில் திட்டம் அதிமுக ஆட்சியில இரண்டாம் கட்டம் கொண்டு வரப்பட்டு மிக சிறப்பாக செயல்படுது அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்தவர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டினோம் அந்த பணி வேகமாக நடந்துட்டு அதுக்கு அதுக்கு நிதி கூட ஒதுக்கலையே இன்றைக்கு வட மாநிலத்தில் அதிகமான நிதி தாராளமாக வழங்குறாங்க ஆனால் தமிழ்நாட்டுக்கு தேவை நிதி வழங்க மறுப்பது ஒரு ஓரவஞ்சனைய பார்க்க போயிருந்து நாட்டுக்கு மிக மிக அவசியம் கார் பந்தயம் கார் பந்தயம் நடத்தலாம் நாடு அழிஞ்சு போயிடும் மக்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது என்ன பாருங்க எவ்வளவு பிரச்சனை நாட்டை நிலவி கொண்டிருக்கிறது அதற்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்காத இவருடைய சுய விளம்பரத்திற்காக ஃபார்முலா நான்கு கார் பந்தயத்தை நடத்துவேன் சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் நாங்களும் போயிருக்கிறோம் அது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது உச்ச நீதிமன்றத்தில் அப்படி இருக்கின்ற கூட விடாப்படியாக அதுவும் மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதியில் அந்த கார் பந்தயம் நடத்த வேணுமா ஏற்கனவே கார் பந்தயம் நடத்துவதற்கு ஒரு இடத்தை நாங்கள் தேர்ச்சோம் இதுக்காக போட்டியிருந்தோம்

திராவிட முன்னேற்றம் பதிமணி நாடு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரியாக இருந்தது அப்படின்னு அதிகமாக வாங்கிட்டாங்களா ஒன்றும் கிடையாது ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் இந்த தேர்தலில் தேசிய கட்சியோட கூட்டணி அமைக்காம நாங்கள் தனிச்சு போட்டிட்டு நம்முடைய மாநில உரிமைகளை பாதுகாக்க நமக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்க வேண்டும் நம்முடைய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெற வேண்டும் சுயமாக பெற வேண்டும் வேண்டியதற்காக தான் தனிச்சேன் தேசிய கட்சியோட கூட்டணி அமைச்சுட்டா கூட்டணி தர்மம் என்ற ஒரு பெயர் வந்துருது தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படுகின்ற அந்த கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவர்கள் ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டோம் அந்த நிலை இருக்கக்கூடாது போட்டி விட்டோம் யார் ஆட்சிக்கு மத்தியிலே வரது கிடையாது யார் தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்வார் எங்களுக்கு முக்கியம் வாக்களிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படி வாக்களிக்கின்ற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்ம சுயமாக சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அப்படி செயல்பட்டா தான் நம்முடைய உரிமைகளை பெற முடியும் இல்லைன்னா நிச்சயமா தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகள் பெறவே முடியாது நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நன்மை செய்யறாங்களோ அவர்களை ஆதரிப்போம்

கணிவன் போடு கேட்டுக்கிறேன் நல்ல செய்தி போடுங்க நாட்டில் எவ்வளவு பிரச்சனை நடக்குது அதையெல்லாம் எடுத்துட்டு போய் மக்களுக்கு சேர்த்துங்க இன்னைக்கு தமிழ்நாடு எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது ஒழுங்கு எந்த அளவுக்கு நல்லா சொல்லுங்க எங்க பார்த்தாலும் போதை பொருள் விற்பனை இன்னைக்கு போதை பொருள் விற்பனை நடக்காத இடமே இல்லை எல்லாம் போதைக்கு அடிமையாகி அங்கங்கே கொலை கொல்ல திருட்டு பாலியல் இப்படி தொடர்ந்து நடக்குது கிருஷ்ணகிரியில் நடக்குது அண்மையில் நடக்குது நாமக்கல்யா நாம திருச்சியில இல்ல தஞ்சாவூர் நடக்குது தஞ்சாவூர் திருச்செங்கோடு இப்படி நினைக்கிறேன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இப்படி கிருஷ்ணகிரி நடக்குது நடக்குது எல்லாமே போதைப் பொருளால நடக்குது இந்த கொலை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைக்கு அடிமையாகி அதன் மூலமா தான் அந்த கொலையை நடக்குது நான் பல முறை நான் சட்டமன்றத்திலும் பேசிட்டேன் உலகத்திலும் அறிக்கை அரசாங்கம் இதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல மிக மோசமான சூழ்நிலைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா தமிழ்நாடு காட்சி இருக்குது அனைத்து கூடங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி